நம்முடைய ஐம்பெரும் காவியங்கள் என்று நாம் போற்றுகின்ற தமிழ் இலக்கியத்தினுடைய மணிமகுடங்களுள் ஒன்றாக திகழ்வது மணிமேகலை. நாம சிலப்பதிகாரத்தை பற்றி பேசுகிற அளவுக்கு மணிமேகலை பற்றி நாம் பேசுவதில்லை. பல காரணங்கள் அதற்கு. சிலப்பதிகாரத்தினுடைய கதை ஓட்டமே உணர்ச்சி மயமானது. ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணில் அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தை ஒரு எழுத்தாளர் படைத்திருக்க முடியும் என்பதை கற்பனையிலே கூட நம்மால் நினைத்து பார்க்க முடியாது. ஆனால் படைக்கப்பட்டிருக்கிறாள் கண்ணகி. அவ வீட்டை விட்டு வெளியில வந்த பழக்கம் இல்லாதவ. அவ கால் வெளியில வச்ச உடனே மதுரை வந்துருச்சான்னு கேட்கிறா. இன்னும் இப்பதான் கிளம்பி இருக்கா. அவளுக்கு மதுரைக்கும் புகாருக்கும் வித்தியாசம் தெரியாது. வாயத்திறந்து பேசியவள் அல்ல. கோவலனை பார்த்து நீலாம் நல்லா இருப்பியாடா, நாசமா போவா என்று கூட அவள் சொல்லவில்லை. மனசுக்குள்ள கூட நினைக்கல. சில மனசுல நினைச்சு வெளியில சொல்லாம இருக்கிறது வேற, மனசுல கூட நினைக்கல. ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னா, பொன்றா ஒழுக்கம் புரிந்தீர் என்று கோவலனை சொல்லுகிறார். நீ செஞ்ச வேலை சரியில்லை. அவ்வளவு மென்மையா, இப்படி மென்மையாக இருந்த கண்ணகி அவ காதுல அந்த செய்தி வந்து விழுகிறது. கோவலன் கொல்லப்பட்டான், தவறான நீதி வழங்கப்பட்டது என்ற செய்தி வந்தது. கண்ணகி அப்படியே கீழே விழுந்தா. இளங்கோவடிகள் சொல்லுகிறார், விழுந்த கண்ணகி வேறு, எழுந்த கண்ணகி வேறு. விழுந்த கண்ணகி பேச பயப்பட்டவ, எழுந்த கண்ணகி மன்னனை எதிர்நோக்கி கேள்விகள் கேட்கிற அளவு வீரமாயிருந்த பெண். இவ்வளவு கலர்ஃபுல்லான, இவ்வளவு பிரம்மாண்டமான வீரம் செறிந்த கண்ணகியை கொண்ட காரணத்தினால சிலப்பதிகாரம் பேசப்பட்டது. ஆனா எந்த காரணத்தினாலும் அந்த அளவு மணிமேகலை பேசப்படவில்லை. மாதவியினுடைய மகள் என்பது உங்களுக்கு தெரியும். கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகள் மாதவி. கோவலன் இறந்தான் கேள்விப்பட்ட உடனேயே அவள்கிட்ட இருந்த செல்வங்கள் அத்தனையையும் கொண்டு போய் தானத்துக்கு கொடுத்து விட்டு துறவு பூண்டாள் மாதவி. மாதவி துறவு பூண்ட போது தன்னுடைய மகள் மணிமேகலை, அந்த மணிமேகலை தான் மாதவி சொன்னா, இவள் கற்பு தெய்வம் கண்ணகியினுடைய மகள் என்று தன்னுடைய மகளை மாதவி அறிமுகப்படுத்துகிறார். அவ வயத்துல பிறந்த பிள்ளை, ஆனா என் பிள்ளைன்னு சொல்லாம கண்ணகியினுடைய மகள் என்று ஏன் சொன்னால் தெரியுமா? தலைக்கோலி கொடுத்து அவளுக்கு நாட்டிய அரங்கேற்றம் நடக்க வேண்டும் என்று மன்னனுடைய அவையிலிருந்து தூது வந்தது. அப்ப மாதவி சொன்னா, இவள் என் மகள் அல்ல, கண்ணகியின் மகள். ஏன் சொன்ன? ரெண்டு காரணம். ஒண்ணு, என்னுடைய மகள்னா தான் இவ குலத்தொழிலை இவளு செய்வான் தப்பா நினைச்சுப்பீங்க. என் மகளோட கற்பு தெய்வத்தினுடைய மகள் அவ. முதல் காரணம். ரெண்டாவது காரணம், அந்த கண்ணகி அந்த பாண்டிய மன்னனையே அந்த பாடுபடுத்தினானா, அவளுடைய மகளான இவள் ஒன்னை என்ன பாடுபடுத்துவாடா? உள்ளே இருக்கிற பொருள் அந்த பொருள். மணிமேகலைக்கு பல துயரங்கள் வந்தது. அப்ப மணிமேகலா தெய்வம் அவளை மணிபல்லவ தீவுக்கு கொண்டு போனது. அங்கேதான் அவளுக்கு கிடைத்தது அந்த அமுத சுரபி. அந்த அமுத சுரபியை கொண்டு பசித்த அத்தனை உயிர்களுக்கும் உணவு கொடுக்கின்ற ஒரு தெய்வ பெண்ணாக மணிமேகலை மாறினாள் என்கின்ற காப்பியம் இந்த தமிழ் நிலத்திலே எழுந்து ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன என்றால், உண்டி கொடுத்தவர் உயிர் கொடுத்தோர் என்ற தத்துவம் எத்தனை காலமாக இந்த மண்ணிலே இருக்கிறது.